இவங்க வந்து தொடர்ச்சியாக சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான பிரச்சனைகளை சரியாக வந்து அட்ரஸ் பண்ணுறாங்க. ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரைன்றான். டேய், எல்லாருமே ஆண்ட பரம்பரைன்னா அப்புறம் யார் தான்டா அந்த மக்களாக இருந்தாங்க அப்படின்றது இது வரைக்கும் தெரியல நமக்கு. ஒன்று ஆண்ட பரம்பரைன்னு சொல்லு, இல்லை வந்து நான் எங்களுக்கு வந்து இடஒதுக்கீடுல கொடுன்னு சொல்லு. நீங்கள் ஆண்ட பரம்பரையும் இருப்பீங்க, அப்புறம் இடஒதுக்கீடுலையும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இது எவ்வளவு முன்னுக்கு பின் முரணான ஒரு செய்தி அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். கொலை செய்தார் இல்லையா, அந்த நபரும் படித்தவர் தான். அந்த நபரும் இன்னும் வாழ்க்கைன்னா என்னன்றதை பார்க்கல, இன்னும் கல்யாணம் ஆகாதவர். அப்படி இருக்கிற ஒருத்தர் இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு கொலையை செஞ்சுட்டு இப்போ இவர் என்ன வாழ போறார்? ஜாதின்னு சொல்லி ஆண்ட பரம்பரைன்னு சொல்லி இப்படி வந்து கொலை செய்தா கூட நீ வந்து ஒரு தியாகி அப்படின்னு பேசுறதுன்றது எவ்வளவு மோசமான விஷயம் அப்படின்றது தான் இந்த பரிதாபங்களும் இந்த பாவங்களும் வந்து ரொம்ப அழகாக கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன? ஆரம்பத்துல என்ன சொல்லி வந்தாங்க? நாங்க சமூக நீதியை பேச போறோம். நீங்க அந்த குறிப்பிட்ட சமூகத்தின் அதனுடைய வளர்ச்சிக்கு நேர்மை உடையவர்களா இருந்தீங்களா? நீங்க என்ன பண்ணீங்க? அந்த மக்களை உங்களுடைய அரசியல் லாபத்துக்காக பலியிட்டுட்டீங்க. அவங்கள வந்து படிக்க விடாம ஒரு தாறுமாறான வேலைகள்ல இறங்க வச்சு இப்போ அவங்க மேலெல்லாம் வந்து கேஸ் இருக்கு. ஒரு மனிதனை அவன் நல்வழியில போறவனை திசை மாத்தி வேற ஒரு பக்கத்துல கொண்டு வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நான் அந்த மக்களினுடைய குரல்னு சொன்னா வாயிலெல்லாம் சிரிக்க மாட்டாங்க, வேற எதுலயாவது தான் சிரிப்பாங்க.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் தீபிகா நடராஜன். இன்னைக்கு நம்ம கூட சமூக செயற்பாட்டாளர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள் இணைந்திருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், parithabangal அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல நேற்று வந்து ஒரு காணொலி வெளியா இருக்கு, சொசைட்டி parithabangal அப்படின்னு.
ம் ம்
நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த காணொலி நீக்கப்படுறதுக்குள்ள பார்த்துருங்க அப்படிங்கிறது தான் அதுல இருக்கக்கூடிய கமெண்ட்ல நிறைய வந்த விஷயங்களா இருந்தது.
ம்
நீங்க என்ன நினைக்கிறீங்க, காணொலி நீக்கப்பட்டுருமா?
இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது நீக்குவதற்கான வேலைகள் நடக்கலாம் அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனால் இவங்க வந்து தொடர்ச்சியாக சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான பிரச்சனைகளை சரியாக வந்து அட்ரஸ் பண்ணுறாங்க. என்றைக்குமே வந்து ஒரு விஷயத்த கொஞ்சம் நகைச்சுவையோடையும் ஒரு நையாண்டியோடையும் கொடுக்கும் பொழுது அது சமுதாயத்தில் ரொம்ப அழகாக போய் ரீச் ஆகுது. அதுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டு தான் இவங்களோடது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இவங்க பெருசாக அந்த ஒப்பனை அதெல்லாம் கூட பண்ணிக்கிறது இல்லை, மேக்கப்லாம் கூட ஒன்றும் பெருசாக இருக்காது. பேக்ரவுண்டு ஏதாவது இருக்குமான்னு கேட்டாலும் இல்லை. ஒரு க்ரீன் ஸ்க்ரீனில் நம்ம க்ரீன் மேட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை போட்டுட்டு அதுக்கு பின்னாடி இவங்க என்ன மாதிரி செட்டப் வேணுமோ அதை வந்து கிராஃபிக்ஸில் கொண்டு வரது இந்த மாதிரி பண்ணுறாங்க.
ஆனால் இது எல்லாருக்கும் ரீச் ஆயிருக்கு. என்ன காரணம்? ஒரே காரணம் தான், அது அன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரெண்டோட அந்த சமுதாயத்தோட ஒட்டி உறவாடுது. எது வந்து அந்த சமுதாயத்தோட ஒட்டி உறவாடுதோ அதால தான் நிற்க முடியும். கலை என்பதே அதுதான். நீங்கள் கட்சிகளினுடைய நிலைப்பாடு கூட எடுத்தீங்கன்னா, முதல்ல வந்து பேசுறதுக்கு முன்னாடி அந்த கூட்டம் கூடிடும் இல்லையா, பேசுறதுக்கு முன்னாடி ஒரு பாட்டு போடுவாங்க, ஒரு கலை நிகழ்ச்சி இருக்கும். அதுக்கப்புறமா தான் வந்து ஒரு வெயிட்டான மெசேஜ் அப்படின்னு இல்லையா, அது வந்து வரும். அந்த மாதிரி இவங்களோடது வந்து அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குது. ஒரு கலையை வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுக்குற மாதிரியான ஒரு இதோட கொண்டு வராங்க. இப்போ இதை வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எவ்வளோ கொடூரமான முறையில் ஒரு கொலை நடந்தது. கவின்குமார் அவர்கள், அந்த பெண், சம்மந்தப்பட்ட பெண் சுபாஷினி, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வருஷமாக காதலிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சமூகம். என்ன காரணம் அப்படின்னா, வசதி இல்லையா, படிக்கலையா, இதெல்லாம் காரணமே இல்லை, வெறும் சாதி தான். இந்த சாதியை எப்படி வந்து நீங்கள் தீர்மானிக்கிறீங்க? இந்த சாதிக்குன்னு ஏதாவது ஒரு அடையாளம் இருக்கா? இந்த சாதியில் இருக்கிறவங்க இப்படி தான் இருப்பாங்க, வேற மாதிரி இருக்கவே மாட்டாங்க, இந்த சாதியில் இருக்கிறவங்க மட்டும்தான் படிப்பாங்க, வேற யாருமே படிக்க முடியாது, ஏதாவது ஒரு அடையாளத்தை உங்களால் காட்ட முடியுமா? இப்போது ஒரு பிளட் குரூப்புன்னு எடுத்தீங்கன்னா ஏ ஒன் பாசிட்டிவ்னா இப்படி தான், பி ஒன் பாசிட்டிவ்னா இப்படி தான் அப்படின்றாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று அறிவியல் பூர்வமாக இருக்கான்னு கேட்டால் இல்லை. ஆனால் அதையே வச்சுக்கிட்டு இவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இதுதான் வந்து நாங்கள் யார் தெரியுமா? இதில் வேற இன்னும் ஒரு கொடுமை என்னன்னா, ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரைன்றான். டேய், எல்லாருமே ஆண்ட பரம்பரைன்னா அப்புறம் யார் தான்டா அந்த மக்களாக இருந்தாங்க அப்படின்றது இது வரைக்கும் தெரியல நமக்கு. எல்லாம் சொல்லிடுவான், நான் ஆண்ட பரம்பரைங்க, நாங்கள் இப்படி அப்படின்னு. ஆனால் ஒதுக்கீடு, இடஒதுக்கீட்டில் எங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும். ஒன்று ஆண்ட பரம்பரைன்னு சொல்லு, இல்லை வந்து நான் எங்களுக்கு வந்து இடஒதுக்கீடுல கொடுன்னு சொல்லு. நீங்கள் ஆண்ட பரம்பரையும் இருப்பீங்க, அப்புறம் இடஒதுக்கீடுலையும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இது எவ்வளவு முன்னுக்கு பின் முரணான ஒரு செய்தி அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் தொடர்ச்சியாக என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் யார் தெரியுமா, எங்கள் குடும்பம் எப்படிப்பட்டது தெரியுமா, எங்கள் தாத்தாங்கள்லாம் எப்படி இருந்தாங்க, இந்த கேவலத்தை சொல்லி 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 இந்த சமுதாயத்தை வேற மாதிரியாக திருப்பி வச்சுருக்காங்க. நீங்கள் படத்துலலாம் சில நேரங்களில் பார்க்கலாம், செத்து போகிற இதில் இருக்கும் அந்த வீட்டு கிழவியோ அல்லது வயசான ஒரு தாத்தாவோ கடைசியாக வந்து தன்னுடைய மகனையோ அல்லது பேரனையோ கூப்பிட்டு ஒரு சத்தியம் வாங்குவாங்க, நான் செத்ததுக்கு அப்புறமா கூட நீங்கள் அந்த வீட்டை முழிக்கவே கூடாது அப்படின்னுவாங்க. அ- அந்த மாதிரி ஒரு கொலை உணர்ச்சியை, ஒரு தூண்டுதல் அப்படின்ற நம்ம சொல்லுவோம் இல்லையா, பழி உணர்ச்சி. அந்த பழி உணர்ச்சியை வந்து இன்னொரு தலைமுறைக்கு கடத்திட்டு போகிறத வந்து பெருமைன்னு நினைக்கிறாங்க. அது எப்படி பெருமையாக இருக்கும் அப்படின்றது தெரியல. நல்லா படிங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு பெருமையாக இருக்கலாம். இந்த மாதிரி இந்த சாதி தான், அதில் தான் வந்து ஒரு பெருமை இருக்குது அப்படின்னா, அப்போ பிறப்பின் அடிப்படையில் பெருமை இருக்குன்னா இது வரைக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வை இவங்களால சொல்ல முடியுமா?
வாய்ப்பே இல்லை. இவங்க வந்து சில பேரை வந்து ஒடுக்கப்பட்ட சமூகம்னு சொல்றாங்க. ஆனா அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருந்த ஒரு நபர் இன்னைக்கு இந்த இந்தியாவினுடைய அரசியலையே தீர்மானிக்கிறார், இந்தியாவினுடைய சட்டத்தையே தீர்மானிக்கிறார். அவர் யார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது எந்த வகையில உங்களால பிறப்பின் அடிப்படையில இப்படி ஒரு வித்தியாசத்தை கற்பிக்க முடியும் அப்படின்றத நம்ம மேடை போட்டு பேசிட்டோம், புக்கு வெளியிட்டு சொல்லிட்டோம், இன்னும் பல்வேறு இடங்கள்ல நம்ம களப்பணி ஆற்றிட்டு இருக்கிறோம். ஆனா இவங்க கையில எடுத்திருக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. ஏன்னா அன்னன்னைக்கு நடக்கிறத இவங்க ரொம்ப சரியா கொண்டு வந்து சேர்க்குறாங்க. இப்போ கவின்குமாரை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் ஒரு பட்டதாரி பொறியாளர். அப்போ பொறியாளர் பட்டம் வா பெறுவது என்பது எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு வேலை. அப்படி வந்து ஒரு இடத்துல அவர் பொறியாளராக இருந்து இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறது வந்து ரெண்டு வீட்டுக்கும் தெரிஞ்சு, இன்னும் கேட்டால் அந்த பையனோட வீட்டில் வந்து வேணாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா சாதிய ஒடுக்குமுறைகள் இந்த அளவுக்கு இந்த சமுதாயத்தில் ரொம்ப மோசமாக இருக்கே அப்படின்னால அவங்க வேணாம் அப்படின்னு சொல்லும்போது கூட ஒருவேளை அந்த பெண்ணினுடைய பெற்றோர் வந்து மனம் மாறக்கூடும் அப்படின்னு அந்த கவின்குமார் வந்து நினச்சிருக்கக்கூடும். அதனால்தான் மருத்துவமனைக்காக போன ஒரு இடத்துல அந்த சுபாஷினுடைய தம்பி வந்து கூப்பிட்டார் அப்படின்றதுக்காக தான் சரின்னு போறாரு. அப்போ என்ன சொல்லி கூப்பிடாருன்னா, அப்பா அம்மா உங்ககிட்ட பேசணும். அப்போ எவ்வளோ நம்பிக்கை இருந்திருக்கும் பாருங்களேன். அந்த கடைசி நேரத்துல ஒரு இளைஞனுடைய நம்பிக்கை என்னவா இருந்திருக்கும்னா, ஒருவேளை அவங்க அப்பா அம்மா மாறி இருப்பாங்களோ, மகளை வந்து எப்படியும் கல்யாணம் பண்ணி கொடுக்க போறோம், அவ விரும்பினவங்களுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்ன அப்படின்னு அந்த பெற்றோர்கள் நினைச்சிருப்பாங்க போல இருக்கு அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில தான் அப்படியே ஏறி அந்த பின்னாடி அந்த தம்பியினுடைய வண்டியில பின்னாடி உட்காந்து போறாப்புல. போ போன அந்த இடத்துல பட்ட பகல்ல நட்ட நடுவுல இந்த மாதிரி பண்றது அப்படின்றது எவ்வளோ பெரிய கொடுமை இல்லையா? இப்படி அந்த பையன் வந்துட்டு அந்த தம்பி காதலித்த அந்த பெண்ணினுடைய தம்பி இந்த அளவுக்கு ஒரு கொடுமையை நடத்திட்டார். ஒரு கொலை. இந்த கொலை முயற்சிக்கு முன்னாடி எப்படி அவர் கத்தியோட போனாரு, அரிவாள் எப்படி கையில இருந்தது தெரியல, அந்த தன்னுடைய அக்காவை பார்க்கறதுக்காக இவர் வரார் அப்படின்றது எப்படி தெரியுன்றது தெரியல. இது எல்லாமே குழப்பமாக தான் இருக்கு. அப்போ இவர் கையோட ஒரு அருவாளோடையே அலைவாரோ தெரியல. சில ஆண்ட பரம்பரை சொல்றாங்க இல்லையா, நாங்க எங்க பின்புறத்திலேயே வந்து நாங்க அருவாளோடையே அலைவோம், அந்த மாதிரி அலைஞ்சாரா என்னன்றது நமக்கு தெரியல. இப்போ அந்த நபரும் கொலை செய்தார் இல்லையா, அந்த நபரும் படித்தவர் தான். அந்த நபரும் இன்னும் வாழ்க்கைன்னா என்னன்றதை பார்க்கல, இன்னும் கல்யாணம் ஆகாதவர். அப்படி இருக்கிற ஒருத்தர் இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு கொலையை செஞ்சுட்டு இப்போ இவர் என்ன வாழ போறார்?
யோசிங்களேன், நம்ம இளைஞர்களை வந்து சரியாக வழி நடத்தணும் அப்படின்றதுக்காக தான் எல்லா திட்டங்களையும் கொண்டு வரோம். ஏன் இன்னைக்கு அரசாங்கம் காலை உணவுன்னு ஒரு திட்டம் கொண்டு வருது? யோசிச்சு பாருங்களேன். அரசாங்கத்தில் அந்த அளவுக்கு நிதி கொட்டியிருக்கா? இல்லை. தமிழ்நாடு அரசு வந்து அதிகமாக கடன் வாங்குது அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு நெருக்கடியிலையும் காலை உணவுன்ற ஒரு திட்டத்தை கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்டால் அந்த அளவுக்கு தேவை இருக்கு. பிள்ளைகள் இடைநிற்றல் கூடாது, பிள்ளைகள் வந்துட்டு பள்ளிக்கூடத்துல வந்து மயங்கி விழுந்துடக்கூடாது, அவங்க நல்லபடியாக படிக்கணும், எப்படியாவது படிச்சுட்டாங்கன்னா பொழைச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லி இவ்வளவு தூரம் கொண்டு வந்ததுக்கு அப்புறமா கூட இவங்க வந்து இளைஞர்களை நல்ல வழியில கொண்டு போகாம ஜாதின்னு சொல்லி, ஆண்ட பரம்பரைன்னு சொல்லி, இப்படி வந்து கொலை செய்தா கூட நீ வந்து ஒரு தியாகி அப்படின்னு பேசுறதுன்றது எவ்வளவு மோசமான விஷயம் அப்படின்றது தான் இந்த பரிதாபங்களும் இந்த பாவங்களும் வந்து ரொம்ப அழகாக கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. அதனால நம்ம சமுதாயத்துக்கு விழிப்புணர்வு கொடுக்குறவங்க கண்டிப்பாக ஒரு அரசியல் பின்புலத்திலேருந்து வரணும் அல்லது வந்து ஒரு கல்வி பின்புலத்திலேருந்து வரணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்ட யாராக இருந்தாலும் சொல்லலாம் அப்படின்றது தான் இதை வச்சு நான் புரிஞ்சுக்கிறேன்.
அந்த வீடியோலயே வந்து அந்த பையனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. உங்க வரலாறு என்ன தெரியுமா, உங்க தாத்தா யார் தெரியுமா, உங்க அப்பா என்ன பண்ணாரு தெரியுமா, அப்படியெல்லாம் சொல் சொல்லி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற மாதிரி ஒரு ஒரு இது செக்மெண்ட் இருக்கும்.
ம் ம்
ஆக்சுவலாக ரியாலிட்டிலையுமே கூட அதுதான் நடக்குது. உங்க வரலாறு என்ன தெரியுமா, எடுத்தோடனே நேரா ராஜராஜ சோழனுக்கு போயிடுவாங்க.
ம்
ராஜராஜ சோழனை தெரியுமா, அவர் என்னெல்லாம் பண்ணாரு அப்படின்னு. நம்ம முன்னோர்கள் என்னவா வேணா இருந்துட்டு போகட்டும், ஆனா அது அவங்க பண்ணது. ஒண்ணுமே பண்ணாத ஒரு தனிநபர் அதை எப்படி சேரும், அதை வச்சு எப்படி இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க?
ம் இது இந்த இடத்துல தான் நம்ம மூளை சலவை, மண்டையை கழுவுறதுன்னுவோம் நம்ம பேச்சு வழக்கில். மண்டையை கழுவிட்டாங்கன்னா அப்புறம் அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, தான் யாருன்றதே கூட மறந்துடும். அவன் எப்படியோ தேவலோகத்தில் இருக்கிற மாதிரியே அப்படியே மிதந்துக்கிட்டு இருப்பான். இதைத்தான் நடிகர் விஜய் சேதுபதி ரொம்ப அழகாக கண்டிச்சிருப்பார். இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்கும் பொழுது மத வெறிய ஜாதி வெறிய ஊட்டும் போது அவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு பதிவை வந்து செஞ்சிருந்தார். காணொளி வீடியோ காட்சி என்ன அப்படின்னா, உங்களை வந்து உசுப்பேத்தி விடுவாங்க, கடைசியாக நீங்கள் வந்து ஒரு கொலையோ இல்லை எதையோ ஒன்று பண்ணிடுவீங்க, பண்ணதுக்கு அப்புறமா உங்களை உசுப்பேத்தி விட்டாங்க இல்லையா, அவங்க எங்கன்னு தேடி பாருங்க, அவங்க இருக்கவே மாட்டாங்க. உங்களை உசுப்பேத்தி விட்டவங்க இந்த மாதிரி கொலை செய்யும் போது பக்கத்தில் இருந்தாங்களா இல்லை அவங்க ஒரு கொலையை செஞ்சாங்களான்னு பார்த்தா செஞ்சிருக்க மாட்டாங்க. அவங்க அவங்க குடும்பத்தோட பாதுகாப்பாக இருந்துருவாங்க. ஆனால் கடைசியில் பலிகடாவாக ஆனது யார்? நீங்கள் தான். அதனால் இதை வந்து நீங்கள் சரியாக வந்து புரிஞ்சுக்கணும். இந்த அரசியல் உங்களுக்கு புரிஞ்சிடுச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி போக மாட்டீங்க அப்படின்னு ஒரு நடிகர் அதையெல்லாம் விட்டுட்டு மறந்து ஒரு தனி மனிதனாக இந்த சமுதாயத்துக்கு எது தேவையோ அதை வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். ஒரு போலியோ கொடுக்கணும் அப்படின்னா நடிகர்கள் சொன்னால் நீங்கள் வந்து கேட்டுக்கிறீங்க. இது இவ்வளோ முக்கியமான செய்தியை வந்து ஒரு நடிகர் சொல்லியிருக்காரு, அது உங்களுக்கு தெரிய வேணாம், அதை வந்து புரிஞ்சிக்கவே இல்லை அப்படின்றது தான் இது வரைக்கும். அதனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப நைஸாக அழகாக என்னடா என்னடா இப்படி நடந்துருச்சா, நீ எப்படி தான் தாங்கிக்கிறியோ அப்படின்னு அந்த உசுப்பேத்துற வேலையை வந்து ரொம்ப கனகச்சிதமாக செய்கிறாங்க. நீங்கள் அந்த வீடியோவில் கூட அதான் பார்த்துருப்பீங்க. ரொம்ப கனகச்சிதமாக செஞ்ச உடனே இவனுக்கு அப்படியே முறுக்கேறிடும், அப்படியே நரம்பெல்லாம் புடைச்சிக்கும், நான் ஏதாவது செஞ்சே ஆகணும், நான் இதுக்காக நான் என்னுடைய உயிரையே கூட கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் பண்ணிடுவாங்க. கடைசியாக ஒரு கொலையை பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா அதே நபர் என்ன சொல்லுவார், அவசரப்பட்டுட்டியேன்னு. அப்போ எவ்வளவு திமிர் இருக்கும் பாருங்க. அப்போது எவனையோ ஒருத்தன் பலிகடாவை கொடுத்துட்டு அவனை வச்சு இன்னொரு ஆளை திரட்டுறது, இப்படித்தான் இந்த வேலையை இவங்க நகர்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன? ஆரம்பத்தில் என்ன சொல்லி வந்தாங்க? நாங்கள் சமூக நீதியை பேச போகிறோம், நாங்கள் வந்து சமூக நீதிக்கானவர்கள் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. மக்களும் நம்பினாங்க, எல்லாருமே நம்பினாங்க. ஆரம்பத்தில் அவருடைய செயல்பாடு அப்படித்தான் இருந்தது. ஆனால் போக போக என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்காக நாங்கள் குரல் கொடுக்குறோம் அப்படின்னாரு. சரி, ஒழியட்டும், அதுக்காகவாவது நீங்கள் நேர்மை உடையவர்களாக இருந்தீங்களா? நீங்கள் அந்த குறிப்பிட்ட சமூகத்தின் அதனுடைய வளர்ச்சிக்கு நேர்மை உடையவர்களாக இருந்தீங்களா? நீங்கள் என்ன பண்ணீங்க? அந்த மக்களை உங்களுடைய அரசியல் லாபத்துக்காக பலியிட்டுட்டீங்க. அவங்கள வந்து படிக்க விடாம, படிக்கக்கூடிய பிள்ளைகள், கல்லூரிக்கு போகிறவங்க, பள்ளிக்கூடத்துக்கு போகிறவங்க, அவங்களெல்லாம் இந்த மாதிரி உசுப்பேத்தி விட்டு அவங்களெல்லாம் வந்துட்டு ஒரு தாறுமாறான வேலைகளில் இறங்க வச்சு இப்போ அவங்க மேலெல்லாம் வந்து கேஸ் இருக்குது, கோர்ட்டில் வந்து கேஸ் இருக்குது அப்படின்னா அவங்களால வந்து மேல் வேலைக்கு போக முடியுமா? ஏதாவது ஒரு அரசு சார்ந்த ஒரு உத்தியோகத்தில் போய் நிற்க முடியுமா? தனியார் நிறுவனங்கள்ல அவங்கள சேர்த்துப்பாங்களா? அப்போ அந்த மாதிரி வேலை கிடைக்காத அந்த நபர்கள் என்னவா மாறுவாங்க? பேராபத்து இல்லையா? எனக்கு சா வயிற்றுக்கு பசிக்குதுங்க, ஆனால் எனக்கு வேலை கிடைக்கல, அப்போ நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு எது வருமோ, என்னால் எதை அந்த நேரத்தில் செய்ய முடியுமோ அதை செஞ்சு நான் சாப்பிட்டுப்பேன் தானே, அப்படிதானே ஆகும். அப்போது ஒரு மனிதனை அவன் நல்வழியில் போகிறவனை திசை மாற்றி வேற ஒரு பக்கத்தில் கொண்டு வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நான் அந்த மக்களினுடைய குரல்னு சொன்னால் வாயில தான் வாயிலெல்லாம் சிரிக்க மாட்டாங்க, வேற எதுலையாவது தான் சிரிப்பாங்க. அப்போது ஒரு சமூக நீதியை பேசக்கூடிய ஒரு கட்சியாக வந்து கடைசியில் தன்னுடைய சமூகத்துக்கான ம கட்சியாக மாறி கடைசியில் இன்னைக்கு தன்னுக்காகவும் தன்னுடைய வீட்டு மக்களுக்காகவும் இருக்கக்கூடிய கட்சியாக மாறிடுச்சு இல்லையா? இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இது எல்லா மட்டங்கள்லையும் நடக்குது. ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் புறப்பட்டு வராங்க. ஒன்று வேணாம், இந்த அயோத்தியால பாபர் மசூதி இடிப்பு நடந்தது. அதில் இடித்ததுல மொதல் ஆளாக நின்ன அந்த நபர் இடித்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நாளில் மனநலம் பாதிக்கப்பட்டவராக மாறிட்டார்.
இன்னைக்கு அவர் எந்த சமயத்தை சார்ந்தவர் அப்படின்றத நான் சொல்ல வேண்டியதில்லை, நீங்களே வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஒருத்தரை எப்படியெல்லாம் உசுப்பேத்தி விட்டு அவங்களுடைய வாழ்க்கையை மாத்தி மாத்திடுறாங்க பாருங்க, புரட்டி போட்டது அப்படின்றோம் இல்லையா? அந்த மாதிரி தடம் மாறி போன ஒரு வாழ்க்கையை வந்து இவங்க உசுப்பேத்துவதன் வழியாக, மண்டையை கழுவுவதன் வழியாக, அவங்கள வந்து தூண்டி விடுவதன் வழியாக தொடர்ச்சியாக பண்றாங்க. சரி, உங்களால தான் அவங்க அப்படி ஆனாங்க. குறைந்தபட்சம் அவங்க இந்த மாதிரி ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்காவது நீங்க பக்கத்துல இருக்கீங்களான்னு கேட்டா இல்லை. அவ்வளவுதான், அதோட என் வேலை முடிஞ்சிடுச்சு. அடுத்தது இன்னொருத்தனை போய் நான் உசுப்பேத்தி விடணும், அவனை வந்து கூட்டிட்டு வரணும். அப்போ இதுல வந்து பலிகடாவாக ஆகக்கூடிய அந்த மக்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். எப்படி யோசிக்கலாம்? இந்த மாதிரி இவங்க பேசுறாங்களே, இவங்க நம்ம படிப்புக்காக என்ன செய்யறாங்க? நம்ம சமூக சமூகத்திலேயே, வேற சமூகம் கூட வேணாம், நம்ம சமூகத்திலேயே எத்தனை பேர் ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிடாம தூங்குறதுக்கு போறான், எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கல, அதெல்லாம் இவங்க ஏதாவது பார்க்கறாங்களா அப்படின்றத ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தான்னா இந்த மாதிரி வந்து ஒரு கத்தி எடுத்துட்டு கிளம்புறது, அருவாளை எடுத்துட்டு கிளம்புறது, இந்த வேலையை நிச்சயமாக செய்யவே மாட்டான்.
ஆ, ஏற்கனவே பார்த்திருப்போம். பரிதாபங்கள்ல வந்து அந்த லட்டு சம்பந்தமான ஒரு வீடியோ பலத்த இடையூறுகளுக்கு மத்தியில நீக்கப்பட்டுச்சு.
ம்
அவங்களுமே கூட சம்பந்தமா ஒரு காணொளி வெளியிட்டிருந்தாங்க, நாங்க இது மாதிரி நீக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில எனக்கு என்ன சந்தேகம்னா, இந்த வீடியோ கூட நீக்கப்படும்னு சொல்றாங்க. It's just a video, ஏன் அவ்வளவு பதட்டப்படுறாங்க?
<laughs> என்னைக்குமே அறிவார்ந்த தளம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெரிய பயம், ஒரு அச்சம் வந்து அதிகார வர்க்கத்துக்கு இருக்கு. ஏன்னா அறிவார்ந்த தளத்துல ஒரு கருத்தை சேர்த்துட்டோம் அப்படின்னா அது சுத்தி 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 வந்துகிட்டே இருக்கும். எனக்கு டியூஷன் எடுத்த சார் தான் சொல்லிட்டு இருப்பாரு, டாக்டரை விட டீச்சர் உயர்ந்தவங்க. ஏன் சார் நீங்க கிளாஸ் எடுக்கிறனால சொல்றீங்களா? இல்லை, டாக்டர் கூட தவறுதலா எதையாவது ஒன்று வயிற்றுல வச்சு தச்சிட்டாருன்னா மறுபடியும் வந்து ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட முடியும். ஆனால் தவறாக நீங்கள் ஒரு செய்தியை மாணவனுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா தலைமுறை தலைமுறையாக கெட்டு போச்சு, அவ்வளோதான். அதனால் ஆசிரியருடைய பணி மகத்தானது அப்படின்வார். அந்த மாதிரி அறிவு தளங்களில் நீங்கள் வந்து சரியான ஒரு உண்மையை கொண்டு போய் சேர்த்துட்டீங்கன்னா அது சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் இலங்கையில் லைப்ரரி எரிக்கப்பட்டதனுடைய காரணம் என்ன? ஏன்னா அந்த செய்திகள் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடக்கூடாது. ஏன் வந்து அரிஸ்டாட்டிலுக்கு வந்து விஷம் கொடுத்தாங்க? ஏன்னா அவர் ஒரு தத்துவ ஞானி, அவ அவருடைய சிந்தனைகள் வந்து தலைமுறைக்கு போச்சு அப்படின்னா புரட்சி வெடிக்கும். அதனால சிந்தனையாளர்களையும் அறிவாளர்களையும் பார்த்து இந்த சமூகம், அதிகார வர்க்கம் பயப்படுது. அதனால தான் வந்து அவங்க தொடர்ச்சியாக இதை செய்கிறாங்க. இல்லாட்டி விஜய் டிவியில எத்தனையோ வருஷமா நீயா நானா ஓடிட்டு இருக்கு.
இல்லையா? நீயா நானால எந் எந்தெந்த தலைப்புல விவாதிச்சிருக்கிறாங்க பாருங்களேன். மாமியார் மருமகள் பிரச்சனையிலிருந்து பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுடைய பிரச்சனையில எல்லாத்தையுமே பேசியிருக்கிறாங்க. ஆனா ஒரு மொழி கொள்கையை பேசும்போது மட்டும் அது எவ்வளவு ஒரு பெரிய எதிர்ப்புணர்ச்சிக்கு உள்ளாகுது அப்படின்ட்டு நம்ம பார்க்குறோம். அப்போ அறிவை அறிவால் எதிர்கொள்ள முடியாத நிலைமையில அதை வந்து முடக்குறாங்க. அவங்க அந்த அறிவை கொடுக்குறாங்க இல்லையா? இல்லை அது தப்பு அப்படின்னு சொல்றதுக்கு உங்ககிட்ட அறிவு இருக்கா? உங்களால சொல்ல முடியுமா? அப்போ எந்த இடத்துல உங்களுக்கு பதில் சொல்ல முடியலையோ அதை நான் முடக்கிறேன் அப்படின்னு சொல்லி வரீங்க. நான் என்ன கேட்குறேன், இன்னைக்கு சாதாரணமாக மாணவர்கள் அவங்க ஏதோ ஒரு அறிவு தேடலுக்காக இன்டர்நெட்டை பயன்படுத்துகிறாங்க. அதில் தவறுதலாக ஒரு விளம்பரம் வருது. அது எந்த மாதிரி விளம்பரம் வேணாலும் இருக்கலாம். அதையெல்லாம் ஏன் நீங்கள் இது வரைக்கும் தடை பண்ணல? ஒருத்தனுடைய வாழ்க்கையை மாறி போதே, அடுத்த சூதாட்டத்தில் போய் இறங்குறான், அவன் வாழ்க்கையை முடிஞ்சு போதே, அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஸ்ரத்தை எடுக்காதவங்க இந்த மாதிரி விஷயத்துக்கு போய் நீங்கள் வரீங்கன்னா உங்களை என்னன்னு சொல்கிறது? அவன் அதுலேயும் வந்து இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வைத்தான் அந்த காணொலி காட்சியின் வழியாக அவர்கள் வந்து ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இது வந்து சமுதாயத்துக்கு முக்கியமா இல்லையா?
முக்கியம்தான்.
முக்கியம் தானே. எவ்வளோ உயிர் பறி போயிட்டு இருக்கு. அந்த காலத்துலேருந்து யோசிச்சுட்டே வாங்களேன். இவங்க உடுமலை சங்கர்லாம் பட்ட பகல்ல, அதுலேயும் சுவாதி இவங்களோட இதுலலாம் கோகுல்ராஜ்லலாம் அவங்க காதலிச்சாங்களானே தெரியல. இந்த மாதிரியான சூழல்ல கூட எங்க ஊரு பொண்ணு, எங்க இத பொண்ணு, எந்த சமூகத்தினுடைய பொண்ணு அப்படின்லாம் சொல்றீங்களே, உண்மையிலேயே அவங்களுக்குள்ள என்ன இருந்ததுன்னு கூட நீங்க பார்க்கல. அந்த பொறுமை கூட இல்லாம அவங்களுடைய ஆண் உறுப்புகளை எல்லாம் வந்து நீங்க வெட்டுறீங்க அப்படின்னா அப்போ உங்களை என்ன பண்றது? இது எவ்வளோ பெரிய மோசமான செயல். இந்த மண்ணில் தான் திருவள்ளுவர் ஒரு குறளை எழுதுறாரு, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், எல்லா உயிர்களுக்கும் பிறப்பு என்பது ஒரே மாதிரி தான். இப்போ நீங்க வேற ஒரு சமூகம்னு சொல்றீங்க இல்லையா, நீங்க என்ன வானத்துலேருந்து அப்படியே குதிச்சிங்களா? ஒன்றும் வேணாம். இப்போ மருத்துவமனைகள்ல பிரசவம் நடக்குது. அந்த பிரசவம் நடக்கும்போது ஒரு நாளைக்கு ஒரு குழந்தை தான் பிறக்கணும்னு எந்த அவசியம் இல்லை. ஒரு பத்து பதினஞ்சு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க இல்லையா, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அதை க்ளீன் பண்ணிட்டு கொண்டு வந்து கொடுப்பாங்க சுத்தப்படுத்தி. அந்த மாதிரி சுத்தப்படுத்தி கொண்டு வரும்பொழுது அது கையில டோக்கன் கட்டி விட்டுருப்பாங்க. அந்த டோக்கன்ல ஏதாவது ஒன்று விழுந்துடுச்சு இல்லை முன்பின் மாறிடுச்சு அப்படின்னா, அப்போ இன்னொரு வீட்டு குழந்தைய நீங்க வளர்க்குறீங்க அப்படின்னா அப்போ மாறி இருக்குமா?
நிச்சயமா.
அப்போ இதை வச்சு நீங்க எப்படி வந்து சொல்ல முடியும் நாங்க வந்துட்டு இந்த சாதியில பிறந்தா இப்படிதான் இருப்போம், இவங்க இப்படிதான் நடந்துக்குவாங்க? இதுல ஏதாவது ஒரு அறிவியல் காரணமாக ஏதாவது ஒண்ணு இருக்கா அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே கிடையாது. இப்போ சமீபத்துல டிஎன்ஏன்னு ஒரு படம் வந்தது.
ம்.
அதுல எந்த அளவுக்கு மோசமா நடந்துக்கிறாங்க பாருங்களேன். இந்த தேதியில இந்த நட்சத்திரத்துல இந்த லக்னத்துல பிறந்த குழந்தை தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்கறதெல்லாம் வசதியா இருக்கிறோம் அப்படின்ற அந்த திமிரனுடைய உச்சம் இல்லை. அவங்க அந்த மாதிரி இருக்கிறதுனாலேயே எத்தனை பேர் வந்து அவங்களுக்கு வேலை செய்யறதுக்குன்னு கிளம்பி வராங்க. அதுல அந்த வயசான பொம்பளை சொல்லுது, என்ன திருடின்னு சொல்லாத, இதுல வேற தன்மான உணர்ச்சி வேற, பண்றது திருட்டுத்தனம். ஆனா எத்தனை குழந்தைங்க குப்பை தொட்டியில இருந்து அதெல்லாம் நான் தானே பாதுகா, இது எப்படி இந்த மாதிரி நியாயம் பேச முடியுதுன்னு தெரியல. அப்போ இந்த சமுதாயத்துல ஏதோ ஒரு சிக்கல் இருக்கு. அந்த சிக்கலை இவங்க ஊதி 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 பெருசாக்கி வச்சிருக்காங்களே தவிர அந்த சிக்கலை குறைக்கணும் அப்படின்ற நோக்கம் இவர்களுக்கு இல்லை. அதனால்தான் இவங்க அறிவு தளத்தை பார்க்கும் பொழுது அச்சப்படுறாங்க. அதனால அறிவு தளத்தை இவங்களால எதிர்கொள்ள முடியல. அதுதான் இப்படி நடக்குது.
நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க மேம். உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.